வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kodanki. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, விஜய் இந்த மூணு பேரும் பாண்டிச்சேரியில பண்ண அட்ராசிட்டியினுடைய அடுத்த கட்ட விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். ஆனா அவங்கள பத்தி பேச போறதே இல்லை. பாண்டிச்சேரி அரசாங்கம், அதுவும் குறிப்பாக வந்து நம்ம என்ஆர் ரங்கசாமியினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற புதுச்சேரி காவல்துறை, இவங்க செஞ்ச விஷயங்களும் அதை தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா சொன்ன ஆலோசனைகளும், இவங்களை பார்த்து கத்துங்கன்னு சொன்னார் இல்லையா, அந்த சம்பவங்களும், அதை தொடர்ந்து விஜய் சொன்ன விஷயம் இருக்குல்ல, இந்த நம்ம வந்து ஆகச்சிறந்த மங்குனி விஜயும் மங்குனி ஆதவும் சொன்ன ஆலோசனைகளை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு முதல்வருக்கு தான் இந்த வீடியோ. இது வந்து விஜய்க்காக இல்ல, ஆதவுக்காக இல்ல, தாவேக்காக இல்ல. இது முழுக்க முழுக்க இந்த வீடியோவுடைய முக்கியமான சாராம்சம் தமிழ்நாடு காவல்துறைக்கும் தமிழ்நாடு முதல்வருக்கும் தான் நம்ம சில கோரிக்கைகளை வைக்கிறோம், சில விஷயங்களை அவர்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறோம். என்னங்க சம்பந்தமே இல்லாம தமிழ்நாடு காவல்துறைக்கும் தமிழ்நாடு முதல்வருக்கும் பாண்டிச்சேரியில சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவம் சம்பந்தமா ஏதாவது பேசுவீங்கன்னு பார்த்தா ஏன் தேவையில்லாம தமிழ்நாடு முதல்வரை இதுல கொண்டு வரீங்கன்னு நினைக்கிறீங்களா? உண்மைதாங்க. அங்க பேசும்போது ஆதவ், ஆகச்சிறந்த மங்குனி ஆதவ் என்ன சொன்னார்னா, பாத்தீங்களா இங்க புதுச்சேரியில எவ்வளவு நமக்கு ஒரு பெரிய விஷயத்தை காவல்துறை கொடுத்துருக்குது, இத மாதிரி பார்த்து நீங்க கத்துக்குங்க அப்படின்னு சொன்னார். ஒரு பாயிண்ட். அதே போல நன்றி சொல்லிட்டு காவல்துறைக்கு, புதுச்சேரி காவல்துறைக்கு நன்றி சொல்லிட்டு, ஆமா நம்ம விஜயும் இந்த பாருங்க, எதிர்கட்சியாக இருந்தாலும் அந்த மாற்று கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு எவ்வளவு தூரம் நம்முடைய முதல்வர் வந்து அங்க உள்ள முதல்வர் என்ஆர் ரங்கசாமி எவ்வளவு தூரம் நமக்கு வந்து தவெகவை வளர்த்திருக்கிறாரு பாருங்க, உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்றின்னு சொன்னார்ல. எதற்காக இதை சொன்னாங்க? அப்ப முதல்வர் அங்க என்ன கவனத்துல எடுக்கணும், இனிமே தவெகவுக்கு எப்படி பர்மிஷன் கொடுக்கறது அப்படின்றத பத்தி தான் நம்ம பேச போறோம். அங்க காவல்துறை, பாண்டிச்சேரி காவல்துறை மிக தெளிவாக சில கட்டுப்பாடுகளை விதித்து அதையே ஃபாலோ பண்ணாங்க. புஸ்ஸி ஆனந்த் என்கிற பொதுச் செயலாளர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கேட்ல வந்து மெயின் கேட்ல நின்னுகிட்டு மைக்ல பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி பேசும்போது ஒரு மைக்க புடுங்குச்சு ஒரு போலீஸ். ஏன் தெரியுமா? கட்சியினுடைய பொதுச் செயலாளரா இருந்தாலும் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு பேசாம முட்டாள்தனமா, மங்குனித்தனமா, அறிவு கெட்டத்தனமா, நாம ஒண்ணு சொல்றது அவங்க ஒண்ணு செய்யறதுன்ற மாதிரி ஒரு பாஸ்ல ரெண்டு பேர் உள்ள வரலான்னு ஒரு பித்தலாட்ட அரசியலை கண்டுபிடிச்சிட்டதுனால போலீஸ், அதுவும் குறிப்பாக அந்த ஈஷா சிங் அப்படின்னு சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரி, பெண் அதிகாரி, IPS அதிகாரி, அவங்க போட்டு பொல பொலன் வெளுத்து தள்ளிட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் துண்டக்கான துணியக்கானு ஓடி போயிட்டாரு.
அவர்கிட்ட இருந்து போலீஸ் வந்து மைக்க புடுங்கிருச்சு. போதும் போது நீங்க பண்ண லட்சணம் எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க தமிழ்நாட்டுல குறிப்பா கரூர்ல உங்க அட்ராசிட்டி எல்லாம் தெரியும், 40-41 பேர் மேல செத்ததும் தெரியும், நீங்க அந்த கும்பல் தானே கிளம்புங்கன்னு சொல்லாத விதமா விரட்டி விட்டாங்க இல்லையா? இதையெல்லாம் நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை கவனத்தில் எடுக்கணும். என்னங்க அப்படி கவனத்தில் எடுக்கல? அவங்க தான் கண்டிஷன் போடுறாங்களே. இப்ப கூட ஈரோடுக்கு வந்து கண்டிஷன் போட்டிருக்காங்களே, 85 கண்டிஷன் சொன்னதா சொல்றாரு இல்லையா? யாருன்னா KS Sengottaiyan. அதெல்லாம் இல்லைங்க. அதை விட புதுச்சேரி காவல்துறை எடுத்த அட்டகாசமான அருமையான விஷயத்தை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே போதும், தவெக இனிமே போற இடங்களெல்லாம் செருப்படி வாங்கும்ன்றது. ஏன்னா QR code அரசியல் உலகத்திலே எங்கேயுமே இல்லாத ஒரு அரசியலை தவெக செய்து. QR code அரசியல் பொதுமக்களா இருந்தாலும் சரி, இனி ரசிக குஞ்சுமணியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் QR code இருந்தா உள்ளவா. பாயிண்ட் நம்பர் 1, இனிமே எல்லாருக்கும் QR code கொடுத்துருங்க. அங்கதான் அதிகபட்சமா உச்சபட்ச காமெடி ஒண்ணு பண்ணானுங்க. ஒரு 4 எருமையை கூட்டிட்டானுங்க. எருமைக்கு மேல அந்த ஸ்கேனர் அந்த QR கோடை ஒட்டிட்டானுங்க. QR code இருந்தா உள்ள விடணுன்றல, உள்ள விடு எருமைய அப்படின்ட்டானுங்க. எப்பேற்பட்ட ஆகச்சிறந்த மங்குனிகள் பாருங்க. நம்ம தான் தற்குறி சொல்றதுல புதுமையான ஒரு பேரை இனிமே இன்னில இருந்து சூட்டிட்டோம் அவங்களுக்கு. இனிமே மங்குனி தான். அந்த மங்குனிகள் எருமையை கூட்டு போறதுக்கு ட்ரை பண்ணுதுங்க. எருமை தானே அது, எது சொன்னாலும் உரைக்காது. மரத்துல ஏறாதானா ஏறும், பேரிகார்டை தாண்டாதானா தாண்டும், விரட்டாதானா விரட்டும், பனை மரத்துல ஏறாதானா ஏறும், நீ வண்டி மேல ஏறாதானா ஏறும், வண்டியை விரட்டாதானா விரட்டும். எல்லாம் வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம். சோ இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், ஆடுகளை பட்டியல் அடைப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? ஆடு வளர்க்குறவங்க எல்லாம் கேட்டு பாத்தீங்கன்னா தெரியும், பட்டியல் அடைக்கிற விஷயம் இருக்கும். சோ அந்த மாதிரி பட்டியல் அடைக்கிற மாதிரி, கூண்டு அடைக்கிற மாதிரி, 500-500 பேரா நிக்கிற மாதிரி, குறிப்பா தமிழ்நாட்டுல இனிமே விஜய், தவெக, இந்த மங்குனி கட்சி, மங்குனி சீட்டு கம்பெனி எங்கெல்லாம் மீட்டிங் போறதுக்கு கேக்குறாங்களோ இனி ரோட் ஷோவுக்கு பர்மிஷன் கிடையாது. அது வந்து நீதிமன்றமே சொல்லிருச்சு, இந்த கும்பலுக்கு கட்டுப்பாடற்ற கூட்டம், இதுக்கு ரோட் ஷோ எல்லாம் பர்மிஷனே கிடையாதுன்னு சொல்லியாச்சு. சோ ரோட் ஷோக்கு அனுமதி இல்லை. இனிமே என்ன பண்ணணும்னா, குறிப்பா ஒரு கேட் இருக்கிற இடமா பார்த்து, அந்த கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த கேட்டை தாண்டி அந்த சம்பந்தப்பட்டவங்களை தாண்டி வேற யாரும் உள்ள போக முடியாது, பொதுமக்கள்லாம் போகவே முடியாது. அந்த மாதிரி ஒரு இடத்த செலக்ட் பண்ணிடணும். இனி ஒரு காலேஜா தான் அலையணும். அங்க வந்து நீ இனிமே வந்து QR code யாருன்னா விஜய், விஜயுடைய ரசிக குஞ்சுமணிகளுக்கு QR கோடை கொடுத்துட வேண்டியதுதான். எந்தெந்த ஊர்ல இப்ப செங்கோட்டையனுக்கு அந்த வழிகாட்டு விதிமுறையை போலீஸ் சொல்லிடணும். சார் உங்க ஊர்ல நீங்க கூட்டம் கேக்குறீங்க, ஓகே, இந்த கும்பல் வந்து தற்குறி கும்பல், மங்குனி கும்பல், இது உருப்படியா வராது, சொல் பேச்சு அடங்காது, கேட்காது. அந்த அடிப்படையில உங்க ஈரோடு மாவட்டத்தை தாண்டி ஒருத்தவங்க கூட வெளி மாவட்டத்தை வந்து வரக்கூடாது. எப்படி பாண்டிச்சேரியில போலீஸ் வந்து, ஏன்னா அதை பார்த்து கத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. விஜயும் சொல்லிட்டாரு, ஆக சிறந்த நம்ம ஆதவும் சொல்லிட்டாரு, போலீஸ்க்கு நன்றி வேற சொல்லிட்டாங்க. அந்த காவல்துறை என்ன பண்ணுச்சு, பட்டியல் அடைக்கிற ஆடு மாதிரி இந்த கும்பலை QR code இருக்கா உள்ள போ, QR code இருக்கா உள்ள போ, ரெண்டு பேருக்கும் அலௌடு கிடையாது. நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒருத்தருக்கு ஒரு பாஸ்க்கு ஒரு ஆள் தான் அலௌடு போ அப்படின்னு உடனே இந்த கும்பல் வந்து கூட்டம் சேரவே இல்லை.
சொன்ன டைமுக்கு கூட்டம் வரவே இல்லை. ஆனா 10 நிமிஷம் முன்னாடியே போயிட்டாரு விஜய். விஜய் போன பிறகும் பட்டியில அந்த எல்லா இடங்களும் ட்ரோன் காட்சியில பார்த்தா காலியா இருக்கு, எம்டியா இருக்கு. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா 10 பேர் 20 பேர் தான் இருக்கான். ஆஹா, தப்பாயிடுச்சே, சிக்கலா போச்சு, தப்பா போச்சு, அதனால நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் வந்து கூட்டத்தை உள்ள சேர்க்கணும்னா வெளியே பேர் அவ்வளவு பேர் காத்து கிடக்குறான், எல்லாரையும் வந்து உள்ள அனுப்பு. அதுக்கு தான் போனார் புஸ்ஸி ஆனந்த். 10:20க்கெல்லாம் விஜய் வந்துட்டாலும் கிட்டத்தட்ட கேரவன்ல உட்கார்ந்து அந்த லைவ் காட்சிகள், ட்ரோன் காட்சிகள் எல்லாம் பாக்குறாரு. கூட்டம் சேர்ந்த பிறகுதான் மேல ஏறினாதான் நமக்கு கெத்து, பாண்டிச்சேரிக்கு நம்ம முதல் முறையா வந்திருக்கோம், அப்பதான் நமக்கு கெத்து இருக்கும்னு சொல்லி டைமை லேப்ஸ் பண்ணிட்டே இருக்காரு, டைம் வேஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு. இப்ப காவல்துறை வந்து சுழுக்கு எடுக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, டைம் உங்க டைம் என்ன, ஆரம்பிச்சு ஒழுங்கா மரியாதை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப காவல்துறையை மீற முடியாது அவங்களால. ஏன்னா உள்ள ஒரு ஒரு தொப்பி கூட நம்ம பார்க்கல. காவல்துறை அந்த அந்த மைதானத்துக்குள்ள ஒருத்தர் கூட பார்க்க முடியல. ஆனா 1000 போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. எவ்வளவு அழகா போட்டிருந்தாங்கன்னா கேட்ல நின்ட்டாங்க எல்லாரும். 3 பேரிகார்டு, 3 டைப் ஆஃப் செக்யூரிட்டி. நீங்க அந்த QR இருந்தாதான் உள்ள அலோவ் பண்றாங்க, இல்லைன்னா உனக்கு பர்மிஷனே கிடையாது, நீ ஓடி போயிரு, இல்லையா வராத, யாரா இருந்தாலும் வராத. கடைசியா கூட்டம் இல்லைன்னு கெஞ்சி கெதறி ஐயா தயவு செய்து திறந்து விடுங்க, உள்ள வந்து உள்ள எல்லாம் ஃபில்லப் ஆகட்டும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் காவல்துறை கொஞ்சம் கொஞ்சமா QR இருந்தவன் இல்லாதவன் என்ன கொஞ்சம் திறந்தா போதுமே பிச்சுக்கிட்டு ஓடுறானுங்களே, ஓடி போய் என்னவோ பண்ணானுங்க. அதுலயும் நிறைய பேர் எகிரி குச்சா என்னென்னமோ பண்ணானுங்கன்னு வச்சுங்களேன். இது எல்லாத்துக்கும் காவல்துறை ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து புதுச்சேரி காவல்துறை சொன்ன டைமுக்கு முன்னாடி வரணும், லேட்டா வந்தா பர்மிஷன் கிடையாது, இனி பேசவே முடியாது அப்படின்னு கட் அண்ட் ரைட்டா சொன்னதனுடைய விளைவாக தான் 10 நிமிஷம் முன்னாடியே போனது. பின்னாடி ஆள் வந்தா உள்ள சேர்க்க மாட்டோம், அதுவும் செஞ்சாங்க. அங்க கூட்டத்துல பேசின நிமிஷம் நேரம் டைம் முடிச்சியா சத்தம் வந்த இடம் தெரியக்கூடாது, போற தடம் தெரியக்கூடாதுன்னு ஒரு படத்துல சொல்ற மாதிரி நீ வர்றதும் தெரியக்கூடாது, போறதும் தெரியக்கூடாது. நீ யாருன்னு எனக்கு தெரியும், உன் லட்சணம் என்னன்னு தெரியும், நீ சும்மா இருந்த கரூர்ல போய் 41 பேரை நெரிசல்ல பண்ணி கொன்னு இருக்க, அந்த பஸ்ஸை தான் கொண்டாந்து நிப்பாட்டி இருக்க. அதனால வந்தியா பேசினியா கிளம்பிட்டே இருக்கணும். நீ பொய் பேசி என்னத்தையாவது பேசு, ஆனா இங்க வந்து நாங்க சொல்றதுதான் ரூல்ஸ், எங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணா உனக்கு பர்மிஷன் தருவோம் அப்படின்னு என்ஆர் காங்கிரஸ் அவருடைய கட்டுப்பாட்டுல காவல்துறை, குறிப்பா பெண் காவல்துறை அதிகாரியை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்திருக்கு இன்னைக்கு தவெகவை. அதுவும் புஸ்ஸி ஆனந்த் அவர் தான் பொதுச் செயலாளர். பொதுச் செயலாளர்னு எவ்வளவு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொறுப்புங்க. அந்த பொறுப்புலயே அந்த அவருடைய டால் வேகல, அவருடைய டால் வேகல. ஏன்னா அது வந்து பிளாஸ்டிக் டால். பிளாஸ்டிக் டால்னா பொய், பொய், புரட்டு, அயோக்கியத்தனம். ஒரு பாஸ்க்கு 2 பேர் உள்ள வரலான்னு முதல்லயே இவங்க வந்து மன்றத்தின் மூலமா பிராபகண்டா பண்ணிருக்காங்க. வந்த எல்லா மக்களும் காண்டாயிட்டாங்க, கடுப்பாயிட்டாங்க. என்னங்க அதுக்கு நாங்க எதுக்குங்க தேவையில்லாம லீவை போட்டு கட்டடிச்சுட்டு வரோம், அதுக்கு முன்னாடியே வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப கோவப்பட்ட விஷயங்களெல்லாம் பார்க்க முடிந்தது. சோ அதனால தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, பாண்டிச்சேரி என்ன ஃபாலோ படிச்சோம் அதே மாதிரி தமிழ்நாட்டுல இனிமே இந்த அணில் குஞ்சுகள், இந்த மங்குனி கட்சி எங்க மீட்டிங் கேட்டாலும் பர்மிஷன் பெருசா நீங்க வந்து கட்டுப்பாடுகள் விதிக்கிற விஷயத்துல இதை போட்டுருங்க, பாண்டிச்சேரியை ஃபாலோ பண்ணேன்னு சொல்லிட்டுங்க கேட்டா. ஏன்னா வந்து இப்ப செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு, அவங்க பர்மிஷன் தரல ஈரோட்ல, அப்படி ஒருவேளை தரலன்னா நான் வந்து வழக்காடு மன்றத்துக்கு போவேன் இருக்காரு. தாராளமா போங்க, பாண்டிச்சேரியை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி கேட் இருக்கணும், 3 வாசல் இருக்குதா, போலீஸை போடுங்க, எல்லாம் போலீஸ் கேட்ல நில்லுங்க, உள்ள போகாதீங்க. உள்ள எவனாவது உள்ள போய் என்னன்னா, ஏன்னா இது தறிக்கட்ட கூட்டம், இது உருப்படாத கூட்டம், இது ஒண்ணுமே சொல் பேச்சு கேட்காத கூட்டம், வேடிக்கை பார்க்கறதுக்கும் செல்ஃபி எடுக்கிறது போற கூட்டம். சோ அந்த கூட்டம் திருந்துவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு திருந்துற மாதிரி இருந்தா நம்ம சொல்லி புரிய வைக்கலாம். இப்ப திருந்தாத கூட்டத்தை என்ன பண்ணுவீங்க நீங்க? அந்த அடிப்படையில ஒரு கேட்டட் கம்யூனிட்டியா ஏதோ ஒரு காலேஜ்லயோ ஒரு மைதானத்திலயோ தகராடிக்கிறது இவங்களுடைய வழக்கம். இப்ப இந்த பாருங்க, உப்பளத்துல கூட தகராடிச்சாங்க. இது தகர கேஸ், இது தகர கட்சி, தகர அடிக்கிற கட்சி இது. சோ அதனால வந்து இந்த கொரோனா வைரஸ் கட்சியா பாருங்க தகரம், அந்த மாதிரி இரும்பு தகரத்தை பூரா எங்க பார்த்தாலும் திருமணம் பார்த்தாலும் தகரம் அடிக்கிறாங்க. அந்த மாதிரி தகராட்சி கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள மாவட்டம் மாவட்டமா இந்த மாவட்டத்தை தவிர வேற ஒருத்த கூட வரக்கூடாது, ஒரு ஆள் கூட பர்மிஷன் கிடையாது அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடுகள், இது மாதிரி கட்டுப்பாடுகளை வீச்சாலே போதும் இந்த கட்சி போராட்டத்துலலாம். ஏன்னா அதிகமா வந்து பேச போறது இல்லை, அதிகபட்சம் போனா ஒரு 8 நிமிஷம் இல்ல ஒரு 12 நிமிஷம், இதை தாண்டி விஜயால் பேச முடியாது. 3 நிமிஷத்துல ஆரம்பிச்சு 8-10 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருவாரு. எழுதி கொடுக்குறோம், அதுக்கு மேல அவருக்கு எழுதி கொடுக்க விரும்ப மாட்டான். ஏன்னா அவரால் முடியாது, ஸ்டாமினா இல்ல. 5 நிமிஷத்துக்கு மேல தாங்கலப்பா. நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க, நான் எதுவும் தப்பா சொல்லல. உடனே டக்குன்னு உடனே என்னங்க நீங்க இந்த மாதிரி பேசுறீங்களே நினைக்காதீங்க, பேச்ச சொல்றேன் நான். 5 நிமிஷத்துக்கு மேல அவரால் தாங்க முடியலங்க, அவ்வளவுதான் அவருக்கு இருக்கு ஸ்டாமினா, ஸ்ட்ரென்த், அவ்வளவுதான் அவரால் முடியுது. ஆனா பில்டப் மட்டும் இருக்கு பாத்துங்க, அப்படியே வானலாவே பில்டப்புங்க. உலகத்துல இவர் மாதிரி ஒரு அரசியல்வாதியே கிடையாத மாதிரியும், இவரு வந்து காப்பாத்த வந்த ஆபத் பாந்தவ மாதிரியும் பில்டப் இருக்கு பாத்தீங்களா. இந்த பில்டப் மட்டும் இவங்களை அடிச்சுக்க முடியாது. அந்த வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுங்க, அதை ஏன் என் வாயால சொல்லுவானே, நீங்களே ஃபில்அப் பண்ணிக்கிங்களேன். ஏன்னா அந்த மாதிரி வந்து ஒரு கட்டுப்பாடுகளை தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசாங்கமும் விதித்தாலே போதும், வேற ஒண்ணும் பண்ண வேணாம். என்ன கேட்டாலும் பர்மிஷன் கொடுத்துருங்க. ஆனா உங்களுக்கான ரூல்ஸ் இதுதான். நீ ஒரு கட்டடத்துக்குள்ள போகணும், ஒரு அரங்கத்துக்குள்ள வச்சுக்க வேண்டியதுதான். நீ கேட்டை போட்டுக்கோ, QR code கொடுத்துக்கோ. QR code கட்சி இது. இந்த கட்சி என்ன கட்சி? QR code கட்சி. பொதுமக்களா இருந்தாலும் நீ QR code இருந்தா தான் உள்ள வரணும். ஓட்டு போடணும்னு முடிவு பண்றான்னு வச்சுங்களேன், அவனுக்கும் QR code கொடுப்பாங்க போல இருக்கு. இவங்க QR code இருந்தாதான் எனக்கு ஓட்டு போடணும். மக்கள் என்ன ஆவாங்க? இந்த மாதிரி ஒரு மங்குனி வந்து நமக்கு தேவையான்னு யோசிப்பாங்கல்ல. அதாவது என்னன்னா, அடிப்படையில அடிப்படை அறிவு இருக்கிறவன் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டான். இவங்களுக்கு எந்த விதமான அடிப்படை அறிவும் புரிதலும் இல்லாம செருப்படி வாங்கியிருக்கு பாண்டிச்சேரியில போய். முதல் கூட்டமே பனால், முதல் கூட்டமே புஷ்ன்னு போயிருக்கு.
பிளாஸ்ட் வெடிச்சு சதறம், அனல் பேச்சு அப்படியே தெறிக்க விட்டார். ஒரு ஆணியும் இல்லை. இது ஊடகங்கள் பண்ற ஊதி பெரிதாக்குன விஷயம். ஊடகங்கள் மட்டும்தான் இந்த விஜய பெருசா காமிக்கிறாங்களே தவிர நிஜமாவே விஜய் வந்து ஆகச்சிறந்த மனிதரா இருக்காரானா இல்லவே இல்லை, ஒண்ணுமே இல்லை. காலி பெருங்காய டப்பா. ஒரு நடிகர்ன்ற மாயை மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு. ஒரு நடிகன் அப்படின்ற மாயை, பிரபலமான நடிகன், அதுவும் வந்து பில்டப்ல பிரபலமான நடிகன். நிஜமாவே ஒரு உச்ச நடிகராக இவர் இருக்காருன்னா கிடையாது. இவரை வைத்து நம்பி படம் எடுத்த தயாரிப்பாளர் தேர எடுத்து தெருவில் விட்ட மாதிரி தெருவில் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு நண்பரை போய் மீட் பண்ணேன். அவர் மிகப்பெரிய தயாரிப்பாளர். அவர் வந்து வருத்தப்பட்டு சொல்றாரு, இன்னும் அந்த கம்பெனி எந்திரிக்கவே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் தான் அவரு. அவ்வளவு பெரிய படங்களை எல்லாம் சின்ன சின்ன முதலீட்டுல எடுத்து பெரிய லாபம் சம்பாதித்த கம்பெனி. அவங்க அப்பா காலத்துல அவ்வளவு பெரிய படம் சம்பாதிச்சாங்க. ஒரே ஒரு ஒத்த படம் எடுத்தாங்க இந்த ஆளை வச்சு, விஜய் வச்சு ஒரே ஒரு ஒத்த படம் எடுத்தான். தெரு கொண்டாருங்க அவரு. ஆபீஸ ராத்திரியோட ராத்திரியா காலி பண்ணி எடுத்துட்டு போனாங்க. அந்த வாட்ச்மேன் கூட காசு கொடுக்கலையாம், சம்பளம் கொடுக்கலையாம். அவ்வளவு மோசமான கம்பெனியா மாறி போச்சு. அவங்க பாவம் இன்னைக்கு வரைக்கும் எந்திரிக்கவே முடியல. பேர் பெத்த பேரு. ஆனா அவ வந்து சொல்லுவாங்க, ஒரு தெலுங்குல ஒரு பழமொழி, அந்த மாதிரி பழமொழியா தான் இருக்கு. என்ன விஷயம்னா, பேரு பெருசா இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, குடிக்க தண்ணி கூட இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அந்த நிறுவனத்தை அது மாதிரி பல நிறுவனங்கள்ல தெருவுல விட்டால்தான் இந்த நடிகர் விஜய் இப்போ அரசியல் பேர்ல உங்ககிட்டயும் என்கிட்டயும் வர பாக்குறாரு. தமிழ்நாடு அரசியல் களம் வேற மாதிரியான களம் அப்படின்னுது எப்ப இவர் புரிஞ்சுப்பாருன்னா, இன்னும் மாசங்கள் இருக்கு. தேர்தலுக்கு முன்னாடியே புரிஞ்சுப்பாரு. ஆனா 26 தேர்தலுக்கு பின்னாடி மக்கள் எல்லாம் விரட்டி விடுவாங்கல்ல, ஓடிப்போ அப்படின்னு விரட்டும் போதுதான் அவருக்கு உண்மை நிலவரம் புரியும். ஆஹா, நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் தற்கொலை கூட்டமா இருக்கு, மங்குனியா இருக்கானுங்க, இவனுங்க பேச்சை கேட்டு நம்ம வந்து பக்கம் பக்கமா எழுதி கொடுத்ததை படிச்சிட்டோமே, அது தப்பு தப்பா படிச்சிட்டோமே, உண்மையில அடிப்படையில என்ன இருக்குன்னு தெரியாமே படிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி எப்ப புரிஞ்சுப்பாருன்னா தேர்தலுக்கு பின்னாடி தான் புரியும். ஒரு அடி வாங்கினாதானே தெரியும். இப்ப கரூர்ல வந்து செம்மையா வாங்கப்பட்டாரு. இவர் பண்ண தாமதம், நேர தாமதம், நேர விரயம், இதெல்லாம் காரணம் தான் 41 பேர் மரணம். அந்த மரணத்துக்கு பின்னாடி நேரத்துக்கு நம்ம போலனா பர்மிஷன் கிடைக்காதுன்னு பாண்டிச்சேரியில 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே போறாரு. அப்ப உன்னால போக முடியுது இல்ல, கரெக்டா டைமுக்கு போக முடியுது இல்ல. அப்ப திட்டம் எல்லாம் ஏன் இவ்வளவு பேர் கூட்டம் பின்னாடி வரலன்னா, நீ சொல்ற இல்ல கூட்டாத, கூட்டத்தை கூட்டாத, அங்க வந்து பாக்கட்டும். தன்னெழுச்சி கூட்டம்னு சீனை வேற போட்டுக்கிறது. ஒரு ஆணியம் இல்லைங்க. இது முழுக்க முழுக்க ஒரு நடிகர் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஊருக்கு வராரு, எல்லாரும் போய் பார்ப்பாங்க. அந்த போன எல்லாரும் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? பாண்டிச்சேரியில சொல்றேன் நான், அவங்க யாரும் தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு போட போறது இல்ல. பாண்டிச்சேரியிலே இவர் நின்னாலே இவர் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
புஸ்ஸி ஆனந்த் திட்டம் பனால் ஆயிடுச்சு, ஆதவர்ஜுனா திட்டம் பனாலு, செலவு பண்ணது மட்டும்தான் மிச்சம். விஜய்க்கே பெருத்த ஏமாற்றம். விஜய் மிக மிக உடைந்து போய்விட்டார், மிக மிக சோர்வடைந்து விட்டார். அந்த சோர்வினுடைய வெளிப்பாடு தான் ஆவேசமா அங்கேயும் போய் அரிப்படுத்தி திமுகவை சொரிஞ்சது, வேற ஒண்ணுமே கிடையாது. சோ ஆக மொத்தம் பாண்டிச்சேரி போலீஸ் எடுத்த இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம், இதை மட்டுமே ஃபாலோ பண்ணாலே போதும். இனிமே இந்த மங்குனி கூட்டம் எங்க போனாலும் ஒரு கூட்ட அரங்குக்குள்ளதான் கூட்டம் நடத்த முடியும். வெளியில மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ரசிக குஞ்சுமணிகளை மட்டுமே வச்சு இவர் எப்படி முதலமைச்சர் ஆயிடுவாரு? ஆக மொத்தம் கனவுல முதலமைச்சர் ஆயிட்டார். அந்த கெத்திலேயே அப்படியே சுத்திக்கிட்டு இருப்பார். அப்புறம் அது முடிஞ்ச பிறகு மறுபடியும் இவர் நடிகன் தானே, சொன்னது இவரா நடிகன், டக்குன்னு 26ல மறுபடியும் வந்து நடிக்க வந்துருவாரு. ஒரு 3-4 மாசம் ரெஸ்ட் எடுத்துட்டு வேற ஒரு படத்தை எடுத்து நடிக்க வந்துருவாரு, அவ்வளவுதான். ஆக மொத்தம் முதலமைச்சர் பாண்டிச்சேரியை கவனத்துல எடுங்கன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகளே, அங்குள்ள காவல்துறை அதிகாரி, அந்த பெண் அதிகாரி வெளுத்தாங்க பாருங்க, அந்த மாதிரியான நிலைமையை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த கும்பல் ஆட்டோமேட்டிக்கா இவங்க ஆட்டமெல்லாம் ஒரு அரங்குக்குள்ள முடிஞ்சிரும். பொது வழியில மக்கள் பார்வைக்கே வராது. இந்த அட்ராசிட்டி மக்கள் பார்வைக்கு வராது, வரவே வேணாம். ஏன்னா அது மோசமான அரசியல், ஆபத்தான அரசியலை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதனால இதை ஃபாலோ பண்ணாலே போதும். இப்ப செங்கோட்டையன் வந்து வழக்காடு மன்றம் போவான்லாம் சொல்றாரு, அவரே செல்லா காசு ஆயிட்டாரு. ஏன் பாண்டிச்சேரி கூட்டத்துக்கு அவரை கூப்பிடல? அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கல? ஏன் கொடுக்கல? கேள்வி கேட்க மாட்டாங்க யாருமே. ஏன்னா அவரே கேட்க முடியாது. அவ்வளவுதான், அவருடைய அனுபவம் போச்சு. 50 வருஷம் அனுபவத்தை போய் அடகு வச்சுட்டாரு. எடப்பாடி மீது உள்ள தனிப்பட்ட கோபத்தினால, தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சினால தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டார் செங்கோட்டையன். வாடகை வாய நாஞ்சில் சம்பத்தை பற்றி விட்டுருங்க, அவரு காசு இருந்தா எந்த கட்சிக்கு வேணாலும் பேசுவார். இன்னைக்கு விஜய் பேசிட்டு இருக்காரு, நாளைக்கு இதை விட பெரிய வருமானம் கொடுக்குற இன்னொரு கட்சி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பக்கம் ஜம்ப் பண்ணுவாரு. அவ்வளவுதான், அவருக்கு தேவை பணம். அதை நம்ம ஒன்னும் குறையா சொல்ல முடியாது. அவருடைய விருப்பம், எங்கேயோ போறாரு, அவரையும் மதிக்கல. அப்பேற்பட்ட பேச தெரிந்தவர்களே மதிக்காத இந்த கும்பல் வேற என்ன பண்ண போகுதுன்னு தான் தெரியல. பொய்யா வேற பேசியிருக்கு. நம்ம ஏற்கனவே முந்தைய வீடியோல சொல்லியிருக்கோம், ரேஷன் கடையே இல்ல, ரேஷன் கடை இருக்குன்னு அந்த அமைச்சரே சொல்லிட்டார். நமச்சிவாயன்னு ஒரு அமைச்சர் வெளிப்படையா சொல்லிட்டாரு, எங்க ஊர்ல ரேஷன் கடை இருக்குது, இப்ப கூட நாங்க 20 கிலோ அரிசி ஃப்ரீயா போட்டுட்டு இருக்கோம். முதல்ல விஜய் அதெல்லாம் உண்மையை தெரிஞ்சுட்டு பேச சொல்லுங்க. என்ஆர் காங்கிரஸோட கை கோக்கிறதுக்கு ஏதோ ஒரு திட்டம் போட்டாரு, இங்க பாண்டிச்சேரியில அவரு செல்வாக்கெல்லாம் எடுபடாது, பொய் சொல்றாரு. எம்ஜிஆருக்கே பாண்டிச்சேரியில பெரிய விஷயம் நடக்கலைங்க. ஆனா இவர் எம்ஜிஆர் மாதிரி நினைச்சுக்கிறார். அதான் அங்க இருக்கிற பிரச்சனை. சோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசாங்கமும் பாண்டிச்சேரியில இவங்க எடுத்த நடவடிக்கை இருக்குல்ல, வெளியேந்து வேலை பார்த்தது, உள்ளேயே போகாம வெளியேந்து வேலையை உள்ள என்ன வேணா பண்ணிக்கோ நீ, அதே மாதிரி விரட்டினாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சரியா போயிடும். சோ அந்த விஷயத்தை பதிவு பண்ணணும்னு நம்ம வந்து நினைச்சோம். அதைத்தான் வந்து நம்ம முதல்வர் அவர் கவனத்திற்கு கொண்டு போகணும்னு நினைச்சோம். வேறொரு விஷயத்துல வேறொரு சந்தர்ப்பத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.